முருங்கைக்கீரை பொரியல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் இந்த வீடியோவில். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு பொடி செஞ்சு எடுத்து வச்சுக்க போகிறோம். இட்லி அரிசி எடுத்திருக்கேன், ஒரு 2 ஸ்பூன் கிட்ட எடுத்திருக்கேன். அதை நல்லா வறுத்து விடுங்க. ஒரு பாதி வறுப்பட்ட உடனேயும் வந்து சோம்பு எடுத்திருக்கேன், ஒரு ஸ்பூன் கிட்ட. சோம்பையும் போட்டு இப்போ வறுத்து விடுறப்ப ரெண்டுமே வந்து உங்களுக்கு நல்லா வறுபட்டுரும். 2 பட்டை வத்தல் போட்டுக்கோங்க. போட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அந்த சூட்டுலேயே பட்டை வத்தல் வந்து வறுபட்டால் போதும். இப்போ இதை வந்து நல்லா ஆற வச்சுட்டு நம்ம வந்து ஒரு ஜாரில் போட்டு அரைச்சிக்க போகிறோம். கொஞ்சம் வந்து கொர கொரன்னு அடித்து எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மாதிரி கொர கொரன்னு அடித்து எடுத்ததோட நான் வந்து சின்ன வெங்காயம் சேர்க்க போகிறேன். அளவு பார்த்துக்கோங்க, ஒரு 6லேருந்து 7 சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன். அதையும் போட்டுட்டு மைய அரைக்கக்கூடாது. இதையும் வந்து என்னென்னா கொர கொரன்னு அரைக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி நீங்கள் அரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இந்த பொடியை கடைசியாக போடலாம். இப்போ நான் வந்து நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் வந்து நம்மளுக்கு இப்போ வந்து காயட்டும். இப்போ 2 ஸ்பூன் கிட்ட நல்லெண்ணெய் எடுத்திருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா கடுகு போட்டுக்கிறோம். எண்ணெய் காஞ்சிருச்சு, கடுகு போட்டாச்சு. கடுகு வந்து நல்லா பொரிய விடுங்க. கடுகு பொரிஞ்ச உடனேயும் நான் வந்து சின்ன வெங்காயம் வந்து இன்னும் கொஞ்சம் எடுத்திருக்கேன். ஒரு 5லேருந்து 6 சின்ன வெங்காயத்தை வந்து இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி நீங்கள் சேர்த்துக்கோங்க. இதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் வந்து கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். இதை வந்து வதக்கி விட்டுருக்கப்ப அடுத்து நம்ம வந்து என்ன போடுறோன்னா நம்ம கீரையை வந்து சேர்க்க போகிறோம். பாருங்கள், இது நல்லா வதங்கிடுச்சு. இப்போ முருங்கைக்கீரையை நல்லா கழுவிட்டு தண்ணி இருத்திட்டு நம்ம வந்து ஒவ்வொரு கைப்பிடியாக வந்து இதை எடுத்து போடுறோம். பாருங்கள், ஒரு 3 கைப்படி வந்தது எனக்கு கீரை. அதை போட்டு நல்லா வந்து இந்த வெங்காயத்தோட நம்மளுக்கு வந்து கீரை வந்து நல்லா வதங்கணும். இப்போ வந்து இதுக்கு தேவையான அளவு நான் உப்பு சேர்த்துக்கிட்டேன். உப்பு சேர்த்துட்டு இதை வந்து நான் வந்து நல்லா மெதுவாக வந்து இதை வதக்கி விடுங்க. இந்த மாதிரி வதக்கி விட்டுட்டு கீரையிலே கொஞ்சம் தண்ணி இருக்கும், அதில் கொஞ்சம் வேக விட்டுருங்க கொஞ்சம் கீரையை. அதுக்கப்புறம் நீங்கள் கொஞ்சம் சாப்பிட்டு பாருங்கள். கீரை வந்து நல்லா வேகலைன்னா கொஞ்சம் கொஞ்சமாக வந்து தண்ணி தெளித்து தெளித்து வந்து நம்ம வந்து கீரையை வந்து நல்லா வேக விடணும். இது வந்து இப்போ கீரை வந்து நல்லா வெந்துட்டுருக்கு நம்மளுக்கு. பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சமாக தண்ணி தெளித்து கீரையை வந்து வேக விடுங்க. இப்போ வந்து கடைசியாக வந்து அந்த பொடி போடுறதுக்கு முன்னாடி பதம் வந்து எப்படி இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா கீரையை சாப்பிட்டு பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சான்னு. வதங்கினது தெரிஞ்சு வதங்கி முடித்த உடனேயும் நீங்கள் வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த பொடியை வந்து கடைசியாக போட்டுக்கிறோம். தேங்காய் பூக்கு பதிலாக நம்ம இந்த பொடியை போடுறோம். போட்டுட்டு சிம்மில் வச்சுட்டு ஒரு 8 நிமிஷம் கிட்ட நீங்கள் வந்து ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளார வந்து இதை நல்லா வந்து பொறுமையாக வதக்கி விடுங்க. இதோட கொஞ்சம் பச்சை வாடை வந்து நம்மளுக்கு போகணும். பாருங்கள், இந்த கீரை ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். முருங்கைக்கீரை பொரியல் ரெடி.